இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலே இந்த கூட்டணி அமைய வேண்டியது.
அது வந்து பாவம் விஜயகாந்த் ஐயா கேட்டிருந்தாருன்னா பாவம் அவர் இன்னும் மனவேதனை தான் அடைஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அந்த அம்மையார் வந்து சிந்திக்கணும், யாரு கூட எதனால இந்த கூட்டணி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இந்த கூட்டணினால தன்னுடைய கணவர் என்ன நிலைமையை அடைஞ்சாருங்கிறத அந்த அம்மா நினைச்சிருந்தா இந்த வார்த்தையை வந்து அந்த அம்மா பயன்படுத்தியிருக்காது. ஏன்னா வந்து இன்னைக்கு அவர் அவ்வளவு மிகச்சிறந்த ஒரு சினிமா ஆளுமை, பொது சுயநலம் இல்லாத பொதுநலவாதி, நிறைய பேருக்கு அவ்வளோ செஞ்சிருக்காரு. அதாவது எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து நிறைய நல்லது செஞ்சிருக்காரு. சினிமா துறையில் இருக்க அத்தனை பேரும் சொல்லுவாங்க, விஜயகாந்த் ஐயாவோட நினைவு கூறுறப்ப நம்ம பாக்குறோம். இன்னைக்கு அந்த அண்ணாவுக்கு எப்படி கூட்டம் வந்துச்சோ அவரோட இறந்த அன்னைக்கு வந்தாங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சிருந்துச்சுன்னா dmk கூட கண்டிப்பா சேர்ந்துருக்காது. ஆஹ் இந்த வேதனை வந்து எங்களுக்கு இருக்கு, அந்த அம்மாவுக்கு இது வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. விஜயகாந்த் என்ன நோக்கத்தோட அந்த கட்சி ஆரம்பிச்சாரோ அதுக்கான விஷயமே இதுல இல்லாத மாதிரி எனக்கு ஒரு தோணுது. பொருந்தாத கூட்டணியா தான் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இது வந்து ஏதோ மக்களை ஏமாத்துற கூட்டணி மாதிரி எனக்கு தோணுது. பாவம் அவங்க அந்த தொண்டர்கள்லாம் பாவம் ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்காங்க. நம்ம தலைவரை இந்த நிலைமைக்கு ஆக்குன ஒரு கட்சி கூட இவங்க இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காங்களேன்ற மனநிலை இருக்காங்க. எப்படி வேலை செய்ய போறாங்கன்னு தெரியல இந்த களத்துல. அந்த திமுக தொண்டர்களோட நன் மனநிலையை நினைச்சாதான் என்ன எனக்கு வேதனையா இருக்கு பாவம். ஏன்னா அவங்க மேல நம்ம நம்ம மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கோம் விஜயகாந்த் ஐயா மேல எல்லாம். ஆஹ் அவங்க அவங்க இன்னைக்கு வந்து dmk கூட கூட்டணிங்கிறது வந்து ஏத்துக்கிற முடியல. பாவம் அந்த தொண்டர்களை நினைச்சா இன்னும் வேதனையா இருக்கு. அவங்க மனவேதனையில தான் இருப்பாங்க நிச்சயமா.
தேமுதிகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அடிமட்ட தேமுதிக தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏத்துக்கவே மாட்டாங்க நிச்சயமா. பப்ளிக்கா பொதுமக்களை விடுங்க, தமிழ்நாட்டு பொதுமக்கள் வாக்காளர்களை விடுங்க, அந்த கட்சிக்கு ஆரம்பத்துல இருந்து ஐயா விஜய் கேப்டன் அவர்களோட பயணித்து அவர் ரசிகர் மன்றத்துல இருந்து திருப்பி கட்சி ஆரம்பிச்சு அவர்கள் தொண்டராக பயணம் பண்ணி ஆஹ் இன்ன வரையும் அவங்க கூட தொடர்ந்துகிட்டு இருக்க ப அடிமட்ட தொண்டர்கள் அல்லது எம்எல்ஏவா இருந்தவர்கள், மாவட்ட செயலாளர் இருந்தவர்கள், நிச்சயமா நான் சொல்றேன் இந்த கூட்டணியை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால வந்து திமுகவுக்கு பலமா பலவீனமா, இவங்க சேர்ந்தனால பலமா மீண்டும் ஆட்சியை பிடிப்பாங்களான்றதெல்லாம் தாண்டி தேமுதிகவுக்கு இது ஒரு வீழ்ச்சியின் தொடக்கம் தான் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா மிக கேவலமாக கொச்சைப்படுத்தக்கூடிய எவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகளால அவர் புண்படுத்தின கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். அதனால வந்து என்ன கருப்பு எம்ஜிஆர்னா கருப்பு கண்ணாடி போட்டா எம்ஜிஆரா அப்படியெல்லாம் வந்து கிண்டல் பண்ண ஒரு கட்சி திமுக. இன்னைக்கு அந்த அந்த கட்சியில போய் இவங்க வந்து அந்த கட்சிக்கு ஆதரவு அளிச்சு இன்னைக்கு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க அறிவாலயத்துல இருந்து பாத்தீங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சி தொடருக்கு நாங்க வந்து ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு. திராவிட மாடல் ஆட்சி தொடரும், இந்த இந்த ஆட்சி தான் நல்ல ஆட்சி, சிறப்பான ஆட்சி அப்படின்னா பத்து நாளைக்கு முன்னால அவங்க சொல்லியிருக்கணும் இல்ல.
அப்ப எதை எதனால வந்து நீங்க எதற்காக வந்து இவ்வளவு நாளா வந்து திராவிட ஆட்சி வந்து நல்லாட்சி உங்களுக்கு தெரியலையா? எதற்காக நீங்க வெயிட் பண்ணீங்க? நீங்க கேட்டது கிடைக்கணுன்றக்காக வெயிட் பண்ணீங்களா அப்படின்னு தொண்டர்கள் பேசிக்கிறாங்க.
தொண்டர்கள் பேச
இன்னைக்கு நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க சார், இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து பேர்ட்ட தேமுதிக நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. நாங்க வந்து கட்சியில இருந்து விலகி மாற்று கட்சியை நோக்கி நாங்க போறதுக்கு தயாரா இருக்கன்றாங்க.
ம் ம் இந்த கூட்டணி சொன்னதுனால
இந்த கூட்டணினால இவங்க எங்க எங்க தலைவர் மரியாதைக்குரிய பிரேமலதாமா அவங்க அவங்க வந்து இந்த முடிவு எடுத்தனால நாங்க அவர் மன்றத்துல இருந்து தொடர்ந்து இன்னைக்கு அவங்க எதிர்கட்சி தலைவரா வந்து இன்னைக்கு வந்து கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போய் இல்லாத காலகட்டத்திலையும் நாங்க அவங்களுக்கு பக்கபலமா இருக்கிறோம். இந்த இந்த நேரத்துல எங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம எங்களுக்கு நாங்க வந்து இந்த கட்சியே வேணாம், இப்ப வந்து விஜயகாந்தோடைய வளர்ச்சிக்கும் அவங்க குடும்ப வளர்ச்சிக்கும் அது எல்லாத்துக்கும் தடையா இருந்தது கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். அந்த கட்சியில வந்து இன்னைக்கு வந்து அவங்க கூட்டணி வச்சதுனால நாங்களாம் மாற்று கட்சியை நோக்கி போலாமான்ற முடிவுக்கு நிறைய சார் இது உண்மை சார். நீங்க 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 எதிரில் வரையில பார்த்தேன், ஒரு ஃபோன் பேசிட்டு இருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு தி தேமுதிகவுடைய வட்ட வட்ட செயலாளர் பொறுப்புல இருக்கவர், அவர் வந்து நாங்க வந்து வே வேற கட்சிக்கு போலான்ற முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு நாள்ல மிகப்பெரிய அளவுல தேமுதிக தொண்டர்கள் மாற்று கட்சியை நோக்கி, ஏதோ ஒரு கட்சி, தேசிய கட்சியா இருக்கலாம் அல்லது முன்னாள் ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக இருக்கலாம் அல்லது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம், மிகப்பெரிய தொண்டர்கள் வந்து மாவட்ட செயலாளர் தலைமையில வந்து இணையருக்கு தயாரா இருக்காங்க.
மாற்று கட்சி.
அதை நீங்க வேணா பாருங்க, மீண்டும் வாய்ப்பு கிடைச்சா நம்ம பேசுவோம்.
ஓகே.